ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் உத்தராதில் இருக்கக்கூடிய Naveen padya chaynika 2, அதில் 8th ஒன்னான காண்டே மத் போவோ ராமேஸ்வர் சுக்ல அஞ்சல் அவர்களால் எழுதப்பட்டது. அந்த போயமினுடைய சாரான்ஷ் அண்ட் சந்தர்ப்ப சகித் வியாக்கியா தான் பார்க்க போகிறோம். கவி பரிச்சய தேத்தே ஹுயே கவிதா கா சாரான்ஷ் லிக்கியே. காண்டே மத் போவோ, அதாவது முட்களை விதைக்காதீர்கள். கவி பரிச்சயம். காண்டே மத் போவோ நாமக் யஹ் கவிதா ஸ்ரீ ராமேஸ்வர் சுக்ல அஞ்சல் கி கவிதா ஹை. இது ராமேஸ்வர் சுக்ல அவர்களினுடைய கவிதை. ஆப் சாயாவாது யுக் கே உத்தரார்த் கே கவி ஹே. இவர் வந்து சாயாவாது கவிதைகள் இருக்கு இல்லையா, அதாவது சாயாவாதி யுகம் அந்த கவிதைகள், அதாவது இயற்கையோட மனிதன் தொடர்பு, அந்த இயற்கையோட விஷயங்கள் எல்லாம் மனிதனோட தொடர்பு படுத்தி நம்ம சாயாவாத் பிரகதிவாத் அதெல்லாம் பார்ப்போம். ஸோ அந்த யுகத்தில் வந்து அதனுடைய பிற்பகுதியில் வந்து அந்த கவிஞர். ஆப்னே உபன்யாஸ் அவுர் நிபந்த் பி லிக்கே ஹை. இவர் வந்து உபன்யாசங்கள் மற்றும் நிபந்த, அதாவது கட்டுரைகள் இதெல்லாமும் எழுதக்கூடியவராக இருந்தார். உன்கி கவிதாவோமே மார்க்ஸ் கா சிந்தன் பி மில்தாக. இவருடைய கவிதைகளை மார்க்சிசம் அந்த கொள்கைகள், அந்த அதனுடைய சிந்தனைகள் அதெல்லாம் வந்து இருந்தது. கவிதா பரிச்சயம். ஜிந்தகி ஹசின் ஹை, வாழ்க்கை வந்து ஹசின் அழகானது. குச் உஸ்லோं का पालन करने से जिंदगी சுகதாயி ஹோத்தி ஹே. ஒரு சில கொள்கைகளை வந்து பாலன் கர்னே சே கடைபிடிப்பதால் வாழ்க்கை வந்து சுகதாயி சுகமான சந்தோஷமானதாக இருக்கும். Is Kavitha May Kavi ஹமே குச் சீக் தேத்தே ஹை ஜின்கா பாலன் கர்கே ஹம் சுகி ரஹ சக்தே ஹே. இந்த கவிதையில் கவிஞர் வந்து ஹமே குச் சீக் தேத்தே ஹே, நமக்கு ஒரு சில விஷயங்களை வந்து சீக் தேத்தே ஹே கற்றுக் கொடுக்கிறார். என்னன்னா ஜின்கா பாலன் கர்கே, எதை வந்து நாம் கடைப்பிடிச்சோம் அப்படின்னா ஹம் சுக்கி ரஹ சக்தே ஹே, எந்த விஷயங்களை நாம் கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். கவிதா கா சாராंश. கவி அஞ்சல் கஹ்தே ஹை கி தும் தூஸ்ரோं கி பலாயி கரோ. கவிஞர் என்ன சொல்றாரு? தும் தூஸ்ரோं கி பலாயி கரோ, நீங்க மற்றவர்களுக்கு பலாயி அப்படின்னா நன்மையை செய்யுங்க. ஐசா ந கர் சகோ தோ கம் சே கம் புராயி மத்து கரோ. அப்படி இல்லை அப்படின்னா குறைஞ்சது ஐசா ந கர் சக்கோ செய்ய முடியலை அப்படின்ற பட்சத்தில் கம் சே கம் குறைந்தது புராயி மத்து கரோ, தீங்காவது செய்யாமல் இருங்க. அதாவது முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் தீமையாவது செய்யாமல் இருங்க. மனுஷ்ய காமன் கம்சோர்கை, மனிதனினுடைய மனம் அப்படின்றது கம்சோர் அப்படின்னா பலவீனமானது. வஹ் சேத்தனாக்கி காட்டி கோ பார்க்கர் நஹி சக்தா, அது வந்து சிந்தனைகளினுடைய அந்த காட்டி கோ பார் அப்படின்னா பள்ளத்தாக்கு, அந்த பள்ளத்தாக்கை வந்து கடப்பது வந்து கடக்க முடியாமல் இருக்கு. கட்டுத்தா உஸ்கா சுபாவை, ஒரு கட்டோர், ஒரு கடுமையான ஒரு கசப்புத்தன்மை வாய்ந்ததாக அதனுடைய இயல்பு இருக்கு. மகர் யதி உசே மமதா கி சாயா மில் ஜாத்தி ஹை தோ கட்டுத்தா அப்னே ஆப் தப் ஜாத்தி ஹை. ஆனால் யதி உசே மமதா கி சாயா, சப்போஸ் அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மமதா அப்படின்னா ஒரு அன்பு அப்படின்றது அந்த ஒரு உணர்வு அதுக்கு வந்து கிடைக்க பெற்றுச்சு அப்படின்னா கட்டுத்தா அப்புனே ஆப், அந்த கசப்பான அந்த உணர்வு, கடுமையான அந்த தன்மை, கசப்பு அப்படின்றது வந்து அப்புனே ஆப் தப்பு ஜாத்தி ஹே, அதுவே வந்து அடங்கி போயிடும். மனுஷ்ய கே மண்மே ஆக்ஞா அகங்கார் ஆதி ஜுவாலாயே வித்யமான் ரஹ்தி ஹை. மனிதனினுடைய மனதில் ஆக்ஞா அப்படின்னா அறியாமை, அகங்கார் அப்படின்னா அகங்காரம், இதெல்லாம் வந்து ஜுவாலாயே வித்யமான் ரஹ்தி ஹை, ஒரு தீப்பிழம்பாக, ஜுவாலா அப்படின்னா தீப்பிழம்பாக இருந்து கொண்டிருக்கு, வியாபித்திருக்கு. ஜப் ஏ ஜுவாலாயே பந்து ஹோத்தி ஹை தப் மனுஷ்ய கி ஆங்கே குல் ஜாத்தி ஹை. ஜப் ஏ ஜுவாலாயே, எப்போ வந்து அந்த தீப்பிழம்பாக இருக்கக்கூடிய அது வந்து பந்து ஹோத்தி ஹை நிற்கின்றதோ அடங்குகிறதோ, தப்பு அப்பதான் வந்து மனுஷ்யக்கு ஆங்கே மனிதனுடைய கண் அப்படின்றது திறக்கும். வஹ் சச்சாயி கோ சமஜ் பாத்தாக, அவன் வந்து நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வான், தெரிந்து கொள்வான், புரிந்து கொள்வான். சச்சாயி அப்படின்னா நல்ல விஷயங்கள், நன்மைகள். உஸ்கா குரோத் க்ஷீண படு ஜாத்தாக, அவனுடைய குரோதம் அப்படின்ற அந்த எண்ணம், கோபம் இதெல்லாம் வந்து க்ஷீன் அப்படின்னா தணிக்கப்படும். வஹ் சாந்தி கா அனுபவ் கர்த்தாக, அவன் அமைதி அப்படின்றத வந்து உணருவான், அந்த அனுபவத்தை அவன் பெறுவான். சங்கட்டுக்கே சமய முஸ்குரானா சாகியே, சங்கட்டுக்கே சமய இது எல்லாருமே சொல்றது இல்லையா, கஷ்டமான சூழ்நிலைகளில் முஸ்குரானா சாகியே சிரிக்க வேண்டும், துன்பம் வரும் வேலையில சிரிங்கம்பாங்கல்ல. மகர் யதி ஐசான கர் சகோத்தோ பயபீத் ஹோக்கர் மத் ரோவோ. மகர் முன்னாடி சொன்னாங்களே அந்த மாதிரி சப்போஸ் அப்படி இருங்க, துன்பம் வரும் வேலையில் சிரிங்க, அப்படி இல்லை அப்படின்னா மகர் எதி ஐசான கர் சகோ, அப்படி சப்போஸ் செய்ய முடியலன்ற பட்சத்தில் பயபீத் ஹோக்கர் பயந்து போய் மத்து ரோவோ பயந்து போய் அழுகாதீங்க. தும்கோ ஸ்வப்ன தேக்னா சாகியே, நீங்கள் வந்து கனவு காணுங்க, தேக்னா சாகியே கனவு காண வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த காண்டே மத்துபோ அப்படின்ற இந்த சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற இந்த சாராம்சம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு, புரியுது நல்லா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அண்ட் இதே மாதிரி visharadh Uttarardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணணும் அப்படின்ற வேகத்தில் போயிட்டுருக்கேன். ஓகே, எல்லோரும் நல்லா படிங்க, நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டைம் இருக்கும்போது டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து டைம் இல்லையே, படிக்க முடியலையே, டைம் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படிங்க.
ஸ்வப்ன தும்கோ சாந்தினி और சந்தன் கா சுக்கு தேகா. முதல்ல சொன்னாங்களே நீங்கள் வந்து கனவு காண வேண்டும் அப்படின்னு, அந்த கனவு தும்கோ சாந்தினி और சந்தன் கா சுக்கு தேகா, அது உங்களுக்கு நிலவு மற்றும் சந்தன அந்த அதனுடைய அந்த அழகு அதை வந்து உங்களுக்கு கொடுக்கும், அந்த சுகம், அந்த சுகத்தை உங்களுக்கு தேகா கொடுக்கும். உஸ் ஸ்வப்ன கோ சச் பனானே கா யத்ன கர்னா சாஹியே. அந்த கனவுகளை சச் பனானே கா யத்ன, அதை வந்து நிலையாக்குவதற்காக, அதாவது என்ன சொல்கிறது, அதை உண்மையாக்குவதற்காக, கனவு மெய்ப்பட வேண்டும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கனவை நினைவாக்குவதற்காக உண்மையாக்குவதற்காக எத்தனை கர்னா சாகியே முயற்சிக்க வேண்டும். நீங்கள் வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டுருங்க. இப்போ வந்து நானும் அதே ஃபோக்கஸில் தான் போயிட்டுருக்கேன். யூடியூப் ஆரம்பித்து 4 வருஷம் மேலே போயிட்டுருக்கு. சரி ஓகே, நம்ம வந்து இனி வந்து இந்த இயர் எண்டுக்குள்ளே 5000 சப்ஸ்கிரைபர்ஸும் ரீச் பண்ணணும், அதுக்கு மேலேயும் வரணும். பட் அட்லீஸ்ட் இந்த 5000ஆவது கண்டிப்பாக இப்போ உடனே ரீச் பண்ணிடணும். அப்புறம் மானிட்டைஸ் எனேபிள் ஆகணும். எதுவும் சம்பாதிக்கல, என்ன வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எல்லாம் நானும் மானிட்டைஸ் எனேபிள் ஆயிடுச்சு. நானும் யூடியூப்பை வந்து டைம் வேஸ்ட் பண்ணல, ஒருத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஸோ அது மூலிமா நானும் மானிட்டைஸ் ஏர்ன் பண்ணிட்டேன், மணி வந்து ஏர்ன் பண்ணுறேன் அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து கூடிய சீக்கிரம் நான் அடையணும் அப்படின்னு சொல்லி கனவு கண்டுட்ருக்கேன். ஓகே, எனக்கு அது நடக்கும் அப்படின்னு கூடிய சீக்கிரம் உங்களுடைய சப்போர்ட்டால் நடக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த மாதிரியான கனவை நோக்கி போயிட்டுருக்கீங்க, உங்களுடைய கனவை எதை நோக்கி உந்தி தள்ளிட்டுருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்பவும் போல் கேட்குறேன், நீங்கள் பண்ணுவீங்களா என்னன்னு தெரியல. It's okay. Okay, is per Vishwas B Karna சாஹியே. So அந்த கனவுள் மேலே நாம் நம்பிக்கையும் கொள்ள வேண்டும். விஸ்வாஸ் நம்பிக்கை கொள்ள வேண்டும். தும்ஹாரா புராணா ஜீவன் கஷ்டோं கே பீச் மே பீத்தா ஹோகா. தும்ஹாரா புராணா ஜீவன் உங்களுடைய பழைய வாழ்க்கை, அதாவது கடந்த கால வாழ்க்கை அப்படின்றது கஷ்டத்தில் வந்து நீங்கள் கழித்திருக்கலாம். பீச் மே பீத்தா ஹோகா இருந்திருக்கலாம். தும் உஸ்கே பாரே மே மத்து சோச்சோ, நீங்கள் அதை பற்றி யோசிக்காதீங்க. தன் கஷ்டோं கோ சஹ்தா ஹை और மன் யோஜனாயே பனாத்தா ஹை. உடல் வந்து கஷ்டத்தை வந்து தாங்கி கொள்ளணும், தாங்கிக்குது. அவர் மண் யோஜனாயே பனாத்தா ஹை. மனம் அப்படின்றது நம்மளுடைய மைண்டு வந்து சிந்திக்கும். இந்த பிரச்சனை, ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீண்டு வரணும். எப்போவுமே நம்ம கம்ஃபர்டபுள் ஜோன்லேயே இருக்கோம் அப்படின்றத விட ஒரு கஷ்டம்னு வந்ததுன்னா அப்போ தான் நம்ம மைண்டு யோசிக்க ஆரம்பிக்கும். ஓகே, இதுக்காக என்ன பண்ணலாம், இதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம், இந்த அமௌண்ட் நம்ம சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி இவங்கக்கிட்ட பிரச்சனைனா இதை எப்படி பேசி டீல் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் வந்து தோன்றும். யஹி இஸ் துனியா கி ரீதி ஹே, இதுதான் வந்து உலகினுடைய நியதியாக ஒரு வரையறையாக ஒரு வழியாக இருக்குது. சுக்குக்கே சமய மனுஷ்யக்கோ அபிமான் ஹோத்தாகே. ஒரு சந்தோஷம் ஏற்படும் போது மனிதனிடம் ஒரு பெருமை, ஒரு கர்வம், ஒரு அகந்தை அந்த மாதிரி ஏற்படுது. வஹு மதிரா கே சமான் ஹே, அது வந்து மதுவை போன்றது. மதிரா அப்படின்னா மதுவை, போதைக்கு சமமானது. ஜோ அபிமான் சே பச்தா ஹை வஹி ஹோஷ்யார் ஹே.
யார் வந்து இந்த அகந்தை, கர்வம், பெருமை இந்த மாதிரி விஷயத்திலிருந்து தப்பித்து அதில் அந்த மாதிரி பண்ணாமல் வெளியில் வராங்களோ அவங்க வந்து ஹோஷியார், ரொம்ப திறமைசாலி, அவங்க கிளவராக இருப்பாங்க. தும்கோ அபிமான் சே பச்கர் ரெஹனா சாஹியே, நீங்களும் வந்து அதிலிருந்து விடுபட்டு வாழணும். ரெஹனா சாஹியே. மகர் யதி ஐசா கர் ந சக்கே தோ நஷே மே ஆக்கர் மத்து சோயா கரோ. சப்போஸ் அப்படி பண்ண முடியல, எல்லா இதுலேயுமே வந்து இதெல்லாம் பண்ணுங்க, சப்போஸ் இது பண்ண முடியலன்னா இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சப்போஸ் உங்களால் அந்த மாதிரி செய்ய முடியலை, சக்கோ தோ நஷேமே ஆக்கர் மத்து சோயா கரோ, போதையில் அந்த மாதிரி அருந்தி நீங்கள் வந்து அந்த மாதிரி உறங்காதீங்க, உறங்கி போயிடாதீங்க. शोर मचाने से मन में काम करने का दृढ़ निश्चय उत्पन्न नहीं होता. ஷோர் மச்சானேனே, அதாவது ஒரு சத்தம் எழுப்பி அந்த மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டம், அந்த மாதிரியான விஷயத்தினால மனதிற்கான மனதில் வந்து வேலை செய்வதற்கான அந்த ஒரு நிச்சயம், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உத்வேகம் அதெல்லாம் வந்து பிறக்காது. அவஹேல்னா கர்னா சே சங்கட்டுக்கா வேக் தீமா நஹீம் படுத்தா. அவஹேல்னா ஒரு ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்கும்போது நாம் சங்கட்டுக்கா வேக், சங்கடத்து வந்து இருப்பதனால அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய சங்கடத்தினுடைய அந்த கஷ்டத்தினுடைய வேகம் அப்படின்றது குறைந்து போகாது. ஜஹா சந்தேக ரஹ்தா ஹை வஹா விஸ்வாஸ் நஹி ரஹ்தா. எங்கே வந்து சந்தேகம் அப்படின்றது இருக்கோ அங்கே வந்து விஸ்வாஸ் நஹி ரஹ்தா, நம்பிக்கை அப்படின்றது இருக்காது. பாதல் ஆகாஷ் கோ கேர் சக்தே ஹை மகர் ஹவா உன்கோ க்ஷண பர் மே பகா தேத்தி ஹே. இதில் தான் சொல்கிறாங்க, ஓகேவா. பாதல் ஆகாஷ் கோ கேர் சக்தே, பாதல் அப்படின்னா மேகம் வந்து வானத்தையே வந்து கேர் சக்தேகே மூடி இருந்தாலும் மகர் ஹவா உன்கோ அந்த காற்று அப்படின்றது க்ஷணபர் ஒரு ஒரு நொடி பொழுதுல அதை எல்லாத்தையும் வந்து பகா தேத்திகே துரத்தி விடும். நம்ம மழை வரும்போது எப்படி இல்லையா, மேகமெல்லாம் சூழ்ந்திருக்கும், காற்று வந்ததுன்னா அதை அடிச்சுட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. துன்பத்தையும் வந்து அந்த மாதிரி என்னதான் சூழ்ந்திருந்தாலும் கன நேரத்தில் அது வந்து பறந்துடும். அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம நம்பிக்கையோடு மேற்கொள்ளணும். इसी तरह कष्ट आ सकते हैं मगर दृढ़ विश्वास के कारण वे कष्ट भाग जाते हैं. அதான் சொல்கிறாங்க. இசி தரக் இந்த மாதிரி கஷ்டம் நம்மை சூழ்ந்தாலும் எப்படி வந்து மேகத்தை வந்து அந்த மேகத்தை வானத்தை வந்து அந்த பாதல் மேகமூட்டங்கள் அதெல்லாம் வந்து சூழ்தோ அதே போல் நம்மளை கஷ்டங்கள் சூழ்ந்தாலும் மகர் திருட விஸ்வாஸ் ஆனால் ஒரு உறுதியான நம்பிக்கையின் காரணமாக வே கஷ்டம், அந்த கஷ்டம் வந்து பாக் ஜாத்தேகே ஓடிவிடும். தும்கோ விஸ்வாஸ் கர்கே ஜீவன் மே ஆகே படுனா சாகியே. நீங்கள் நம்பிக்கையோட ஜீவன் மே ஆகே படுனா வாழ்க்கையை வந்து முன்னோக்கி படானா சாகியே முன்னோக்கி கொண்டு செல்லணும். மகர் யதி ஐசா ந கர் சகோத்தோ தும்ஹாரா ஜீவன் பேகார் ஹே. சப்போஸ் அப்படி செய்ய முடியல அப்படின்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான், எதி ஐசா ந கர் சகோத்தோ அப்படி செய்ய முடியல அப்படின்னா தும்ஹாரா ஜீனா பேகார், அதாவது உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது பயனற்றதாக போகும். அடுத்து விசேஷத்தா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 80% மேலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, ஹமே கஷ்டோமே பி திருடு ரஹனா சாகியே. ஸோ இதில் சிறப்புகள் என்னவாக இருக்குது? நாம் கஷ்டமான சுச்சுவேஷன்லேயும் கூட திருடு ரஹனா, ரொம்ப உறுதியான நிலைப்பாட்டோடு இருக்கணும். தூஸ்ரோங்கி புராயி ந கர்னி சாகியே, மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடாது. புராயி தீமை செய்ய, ந கர்னி செய்யக்கூடாது. அப்னே பர் விஸ்வாஸ் கர்னா சாகியே, நம்ம மேலே நாம் விஸ்வாஸ் நம்பிக்கை கொள்ள வேண்டும். தப் ஹமாரா ஜீவன் ஆனந்தமய ஹோகா, அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது ஆனந்தமயமானதாக இருக்கும். யஹ் கவிதா யஹி சீக் தேத்திகை, இந்த கவிதை இதைத்தான் வெளிப்படுத்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. Okay friends, bye.